venkat prabhu இயக்கத்தில் நம்ம thalapathy vijay நடிச்சிருக்க படம் தான் thalapathy 68. இந்த படத்தை ags entertainment நிறுவனம் பிரம்மாண்டமாக தயாரிச்சிட்டு இருக்காங்க. நம்ம yuvan shankar raja அட்டகாசமான மியூசிக் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இந்த படத்தோட ஏகப்பட்ட ரூமர்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. குறிப்பாக டைட்டில்கள் பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லிங்கோம். இந்த படத்துக்கு பசில்ஸ், ரேஞ்சர், பாஸ் இந்த மூன்று டைட்டில்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்காரு. இந்த மூன்று டைட்டில்கள் தான் ரிலீஸ் ஆயிடுச்சு, லீக் ஆயிடுச்சு அப்படின்னு. ஆனால் இப்போது அந்த படத்தின் தயாரிப்பாளர் கல்பாத்தி அர்ச்சனா அவர்கள் பார்த்தீங்கன்னா பங்கமாக ஒரு ட்விட்டை பண்ணிருக்காங்க. அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எப்பா நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த பசில், பாஸ் இந்த மாதிரியான டைட்டில்லாம் கிடையவே கிடையாது. அதாவது உங்கள் அன்புக்கு நன்றி, உண்மையான டைட்டில் சீக்கிரம் நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துருங்கப்பா. இப்போதான் venkat prabhu செம்மையான ஒரு டைட்டிலை வந்து தேர்வு செஞ்சு வச்சிருக்கார். கண்டிப்பாக அந்த டைட்டில் பாஸும் இல்லை, பசுலும் இல்லை, ரேஞ்சும் இல்லை. ஸோ கண்டிப்பாக இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரியான ஒரு அட்டகாசமான டைட்டில் தான் அது. ஸோ அந்த டைட்டிலை நாங்கள் எப்போ ரிலீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத பின்னாடி அறிவிக்கிறேன். ஸோ அது வரைக்கும் தேவையில்லாமல் ரூமர் கிளப்பி அதுக்கு ஃபோட்டோஷாப் பண்ணி இந்த படத்தோட அந்த வேறொரு பாதையை வந்து டைவர்ட் பண்ண வேணாம் அப்படின்னு தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ vijay ஃபேன்ஸுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் இந்த டைட்டில்கள் எதுவுமே உண்மை இல்லை அப்படின்னு. ஸோ அநேகமாக வர நியூ இயர் அன்னைக்கு முன்னாடி நாள் டிசம்பர் 31ஆம் தேதி தான் thalapathy 68 படத்தோட ஒரிஜினல் டைட்டிலை ரிலீஸ் பண்ண போகிறதா தகவல் வந்திருக்கு. ஸோ அது வரைக்கும் நாம் பொறுத்திருப்போம்.